Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ இவ்வளோ நாள் எஸ்ஐ மாணவராக இருந்தீங்கன்னா மேபி பிசி படித்து முடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. பிசி எக்ஸாம் ஒரு வழியாக முடிஞ்சது. இப்போ அடுத்த என்ன இருக்கக்கூடிய மாதங்கள்ல ஒரு மாசத்துல எஸ்ஐக்காக அப்படியே நகர்ந்து போறீங்க. ஓகேங்களா? ஒரு நாள் வெயிட் பண்ணீங்க, எக்ஸாம் டேட் வந்திருக்கு. அப்போ எஸ்ஐ அல்டிமேட் நம்ம ஆல்ரெடியே கண்டினியூ பண்ணோம். இந்த பேட்சுக்கு வந்து 2-3 தடவை கண்டினியூ பண்ணியிருந்தோம். இப்போ புதிய வினாக்களோட, திருப்பி நான் சொல்றேன், புதிய வினாக்களோட. ஓகேங்களா? இது எல்லாமே கொஞ்சம் பழைய வினாக்கள்லாம் எடுக்கல, தேடி தேடி போன எஸ்ஐ அல்டிமேட்ல வராத கொஸ்டினா கொஞ்சம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டினாவும் கொடுத்துருக்குது. அதனால தொடர்ந்து எஸ்ஐ அல்டிமேட்டை ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு திருப்பியும் சொல்றேன், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வீடியோ பார்க்கறதோட மட்டும் இருக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எப்பவும் போல நம்ம பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ண போறோம். 20 கொஸ்டின், கடைசியா 20 கொஸ்டின் நடத்துறதுல 5 கொஸ்டின் கேட்க போறேன், அது கமெண்ட் பண்ண போறீங்க. 21வது கொஸ்டினை உங்களுக்காக விட்டுருவேன், நீங்க கமெண்ட் பண்ண போறீங்க. சரியா? அந்த கொஸ்டின். ஓகேங்களா? தொடக்கத்துல எப்பவும் போல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது டேஸ் கேட்போம், டைனஸ்டி பத்தி கேட்போம். இப்போ அப்பெல்லாம் அப்படிதான் வேணாம். ஜென்ரலா சோசியல்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறேன். சரியா? வித்தியாசமான ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? என்ன கேள்வி அப்படி பாத்தீங்கன்னா, நான் ஒரு நீர்வீழ்ச்சி கேட்கிறேன். அந்த நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல போறீங்க. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் 2-3 எஸ் அல்டிமேட் சிம்பிளா இருக்கிறேன், அப்புறம் கஷ்டமா இருக்கிறேன். ஓகேங்களா? வட்டப்பாறை. ஓகேங்களா? வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஓகேங்களா? வட்டப்பாறை ஃபால்ஸ் எங்க இருக்குது, எந்த ஸ்டேட், எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது? ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கூட போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஹிஸ்டரியில இருந்து இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து ஹிஸ்டரி செஷன் தான். ஓகேங்களா? எஸ்ஐ அல்டிமேட்ல அடுத்த செஷன்ல பாலிட்டி பார்க்கலாம். சரியா? ஆலம் ஷா. ஓகேங்களா? Alam Shah was the last sultan of Sayyid dynasty. What was the original name of Alam Shah? Syed வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா. அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படி கேட்கிறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, சையது வம்சத்தின் கடைசி மன்னர். சையது வம்சம் என்ன வம்சத்துல என்ன டாபிக்ல வருது? டெல்லி சுல்தான். டெல்லி சுல்தான்ல ஃபர்ஸ்ட் 5 வம்சம் பேசிக்கா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். நாலாவது வம்சம் சையது வம்சம். ஓகேங்களா? 1414ல இருந்து 1451 வரைக்கும். இவ்வளவு நாள் பிசிக்கு இயர் படிச்சிருக்க மாட்டீங்க, எஸ்ஐக்கு படிக்கணும் கொஞ்சம் இயர் படிக்கணும், கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? 114 ஃபேன்சியா இருக்கும், 1414. ஓகேங்களா? 1014ல இருந்து 1451 வரைக்கும் சையது வம்சம் ரூல் பண்ணிருப்பாங்க. சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான். நோட் பண்ணி, சையது வம்சம் தோற்றுவித்தவர் கிசிர்கான். அப்ப கிசிர்கான் அடுத்து 2-3 மன்னர் வருவாங்க. ஓகேங்களா? அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கடைசியா ஒரு மன்னர் தான் ஆலம் ஷா. ஓகேங்களா? ஆனா இவருடைய முழு பேர் என்னன்னு சொல்றாங்க. கிளாஸ் நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன், அலாவுதீன் ஆலம் ஷா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த அலாவுதீன்கிற பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அலாவுதீன் பஹமன் ஷா, அலாவுதீன் ஆலம் ஷா, அலாவுதீன் கில்ஜி. ஓகே, நிறைய பேருக்கு வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்ப ஆலம் ஷா இவருடைய பேர் அலாவுதீன் ஷா தான். ஓகேங்களா? ரைட். இப்போ இவரை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ரூல் பண்ணது 1400 1445ல இருந்து 1451 வரைக்கும் தான். ஆக்சுவலா இவர் வந்து இந்த மன்னரானதுக்கு அப்புறம் நிர்வாகத்து மேல ஒரு ஈடுபாடே இருக்காது. ஒழுங்கா ஆட்சி பண்ண ஒரு ஆர்வம், சின்சியரா ஒரு மன்னர் மாதிரி நடந்துக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுவாருன்னா, தனக்கு கீழே வேலை பார்த்த படைத்தளபதிக்கு தன்னுடைய அரியணை விட்டு கொடுத்திருப்பார். பாரு, எப்பேற்பட்ட ஆளு, வரலாற்றிலேயே முதலும் கடைசியாக தன்னுடைய அரியணையை ஒரு படை தளபதிக்காக விட்டு கொடுத்தார் ஆலம் ஷா. ஓகேங்களா? அது அடுத்த வம்சமா உருவாகுது. அதுதான் பஹ்லுல் லோடி, லோடி வம்சத்தை உருவாக்குறாரு. ஓகேங்களா? இந்த ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. 11th புக்ல பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. சரியா? ரைட்டா கவனிச்சுக்கலாமா? அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணணும். திருப்பியும் சொல்றேன், ஹெட்டிங்க பாருங்க. தவறானது கேட்கிறாங்க. ஓகேங்களா? ராங் ஒன் கேட்கிறாங்க. ஓகேங்களா? என்ன ராங் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்புதீன் ஐபக் லாக் பாக்ஸா சொல்றாங்க. கரெக்ட். ஆமா, நமக்கே தெரியும். நம்ம டெல்லி சுல்தானுடைய முதல் மன்னர் குத்புதீன் ஐபக். இவர் வந்து செல்வங்களை வாரி வாரி வழங்குவார். அதனால இவர் லாக் பாக்ஸா சொல்றோம். கரெக்ட். இல்துமிஷ் மாலிக் கஃபூர் ரிலேட்டடா? இரலவென்ட், தப்பு. ஓகேங்களா? மாலிக் கஃபூருக்கும் இல்துமிஷ்க்கும் சம்பந்தம் கிடையாது. மாலிக் கஃபூர் யாருடைய படை தளபதி? அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதி. இப்ப சம்பந்தம் இல்லை, தப்பு. முகமது பின் துக்ளக் அடையாள நாணயங்களை வெளியிட்டார். ஆமா, நம்மாலு ஆர்சிபி பிளேயர்னு சொல்லி கிண்டல் பண்ணி படிச்சிருப்பேன் முகமது பின் துக்ளக். அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா அடையாள நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு, கேபிட்டல் சேஞ்ச் பண்ணிருப்பாரு, விவசாயிகளுக்கு இலவச லோன் கொடுத்திருப்பாரு. அப்ப இவ்வளவு பண்ணிருவாரு. ஓகேங்களா? அதனால நான் வந்து அடையாள நாணயம் வெளியிட்டிருப்பாரு. அது என்ன நாணயம்? அடையாள செம்பு நாணயம் வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? கரெக்ட் தான். ஓகேங்களா? ஃபெரோஷா துக்ளக். ஓகேங்களா? துக்ளக் வந்து 40 இன்மர் குழு, சம்பந்தமே கிடையாது. ஃபெரோஷா துக்ளக்கும் 40 இன்மர் குழுக்கும் சம்பந்தம் கிடையாது. 40 இன்மர் குழு வந்து அடிமை வம்சத்தோட செத்து போச்சு. ஓகேங்களா? இப்ப 40 இன்மர் குழுவை உருவாக்கியவர் தான் இல்துமிஷ். ஓகேங்களா? அழிச்சவர் பால்பன். ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியம். 40 இன்மர் குழுவுக்கு வேறு பெயர் சஹல்கானி. ஓகேங்களா? ஃபெரோஷா துக்ளக்கை பத்தி ஏதாவது பாயிண்ட் இருக்கா? நிறைய இருக்க. ஓகேங்களா? நம்ம இந்த தூண் இருக்க, குதுப்மினார் தூணுக்கு கூடுதலா ஒரு மாடி கட்டினாரு. அப்புறம் ஜெசியா வரியை மீண்டும் விதிச்சிருப்பாரு. அப்புறம் வந்து அறக்கட்டளை அமைச்சிருப்பாரு. இஸ்லாமிய பெண் குழந்தைகளுக்கு திருமண உதவி பண்ணியிருப்பாரு. நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருப்பாரு. ஜெசியா வரி மட்டும் ஒரு கூடுதலான விஷயம். ஓகேங்களா? ஃபெரோஷா துக்ளக்கு வந்து முக்கியம். அப்ப இது தப்பா இருக்கு. அப்ப எது தப்பா கேக்குறாங்க? 2 4 தான் தப்பா இருக்கு. Option A. ஓகேவா? ஏ பேர்லாமா? அடுத்த பேர்லாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஈஸி தான், கொஞ்சம் யோசனை ஆன்சர் பண்ணிடலாம். இது கொஞ்சம் படிச்சிருந்தாதான் ஆன்சர் சொல்ல முடியும். Because இது எந்த புக்ல இருக்குது? 6th புக்ல கிடையாது, குப்தா டாபிக்ல 11th புக்ல இருக்கு. கீழ்கண்டவற்றில் எது குப்தர் காலத்து குடைவரை கோவில்கள்? ஏன்னா நம்ம 10th 6 to 10th எடுத்திருந்தா கொஞ்சம் ரிப்பீட்டட் கொஸ்டின் வரையும் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் நான் 11th 12th சேர்த்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா அதுவும் படிக்கணும், எஸ்ஐக்கு படிக்காம இருக்காதீங்க.
எது குப்தர் காலத்தை குடைவரை கோவில் இல்லைன்னு கேட்கிறாங்க. குடைவரை கோவில்னா பாறையை குடைஞ்சு கோயில் கட்டியிருப்பாங்க. அப்ப 11th புக்ல மன்னர்களை பத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த லெசன்ல கடைசியா ஒரு காலம் தனியா ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, அதுதான். ஓகே, இப்போ குப்தர் காலத்து குகைகள்ல உதயகிரி குகை ஒடிசா, ஆமா குப்தர் காலத்து தான். அஜந்தா எல்லோரா 100% குப்தர் காலத்து தான். எலிப்பாண்டா குகை மகாராஷ்டிரா, இது வந்து குப்தர் காலத்து கிடையாது. ஓகேங்களா? எலிஃபாண்டா குகையை கட்டினது யாருன்னா ராஷ்டிரகூடர்கள். ஞாபகம் வச்சுக்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எலிஃபாண்டா குகையை கட்டினது ராஷ்டிரகூடர்கள், குப்தர்கள் கிடையாது. அப்போதுதான் சம்பந்தம் இல்லாம இருக்கு. பா குகை வந்து மத்திய பிரதேசம் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ ஏ பி சி தான் கரெக்டா இருக்கு, ஏ பி டி கரெக்டா இருக்கு, சி மட்டும் தப்பு, எலிஃபாண்டா குகை. ஓகேங்களா? ரைட்டா? சி மட்டும் அடிச்சிடலாமா? ரைட். அப்போ இதை பத்தி வேற என்னன்னா, குப்தர் காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, பொற்காலம் சொல்லுவாங்க. ஏன்? ஏகப்பட்ட இந்த கலை கலாச்சாரம் அப்படி தலைத்தோங்க ஆரம்பிச்சதே குப்தர் காலத்துல தான். சரிங்களா? அதனால குப்தர் காலம் தான் கோல்டன் ஏஜ் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். மேற்படி குப்தர் காலத்துல தான் இந்தியாவின் முதல் கோவில் கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? தசவதார் கோவில். ஓகேங்களா? தசவதார் கோவில் டெம்பிள். ஓகேங்களா? தசவதார் டெம்பிள். ஓகேங்களா? ரைட்டா? ரைட், எடுத்து போயிடலாமா? நெக்ஸ்ட், அடுத்த கொஸ்டின், குப்தர்கள்ல இருந்து பதவி, அது என்ன பதவி கேட்கிறாங்க. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஓகேங்களா? மகாபாலதி கிருதா, மகாஸ்வத்பதி, மகா பிலுக்பதி, மகா தண்ட நாயக்கா. நிறைய பதவி இருக்கும், இது மட்டும் கிடையாது, நிறைய பதவி இருக்கும். ஈஸியா வார்த்தைகளை வச்சு அடிக்கும். ஓகேங்களா? சமஸ்கிருத வார்த்தையா தான் இருக்கும். இந்த நாயக், நாயம் இந்த மாதிரி வந்தாலே நியாயம் யாரு வழங்குவா? நீதிடா, நேர்மடா, நியாயம்டா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒரு நாட்டாம நாதி நியாயம் வழங்குவாங்க. அபிஷியலா ஜட்ஜஸ், நீதிபதிகள் நியாயம் வழங்குவாங்க. அப்ப நாயக் நியாயம் அப்படின்னு வந்தா நீதிபதியை கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. ஓகேவா? ஒண்ணு ஓரளவுக்கு எலிமினேட் பண்ணலாம். அடுத்து வந்து அடுத்து இந்த வஸ்வபதி, இந்த வார்த்தை படிச்சிருப்போம், அஸ்வமேத பராக்கிரமா, ஞாபகம் இருக்கா யாருன்னு? ஓகேங்களா? அப்ப இந்த அஸ்வ, மகாவஸ்வ இந்த மாதிரி வார்த்தை வந்தாலே அது குதிரையை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓகேங்களா? அப்போ மகாவஸ்பதி அப்படின்னா குதிரைப்பட தளபதி. அப்ப ரெண்டு மேட்ச் பண்ணியாச்சா? பிக்கு 1, டிக்கு 3. இதை போட்டீங்கனாலே ஆன்சர் வந்துருது. அது டிக்கு மட்டும் 3 போட்டாலே ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? புரியுதா? நான் சொல்றதா ஒரு 8 போஸ்டிங் என்னமோ இருக்கும். 8 போஸ்டிங் நீ படிக்க வேணாம், ஒரு 3-4 போஸ்டிங்கை படிச்சுக்கோ வித்தியாசமானதை. மீதி இதெல்லாம் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அப்போ மகா பால திகிருதா அப்படின்னா அவர் தான் படை தளபதி. ஓகேங்களா? இது வந்து குதிரை படை தளபதி. மகா பிலுபதி அப்படின்னா யானை படை தளபதி. ஓகேங்களா? ரைட்டா? ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். இதெல்லாம வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உபரிகான்னு ஒரு பதவி உண்டு, ரொம்ப முக்கியம். என்ன பதவி? உபரிகா. ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் பசங்க ஸ்பெல்லிங் மேல பாத்துக்கோங்க. ஓகேங்களா? உபரிகா. உபரிகான என்ன பதவி அப்படின்னா நம்ம மாகாணங்களை ரூல் பண்ணுபவருக்கு பேர் தான் உபரிகா. புக்தி, புக்திய ரூல் பண்றவங்க பேரு தான் உபரிகா. புக்தி, புக்தி பகுதியை, புக்தினா ஒரு மாநிலம் மாதிரி, மாகாணம் மாதிரி, அதை யார் ஆட்சி பண்றாங்களோ அவங்களதான் உபரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Pick out wrong statement about the Rajaram மோகன் ராய். ஓகேங்களா? ராஜாராம் மோகன் ராயை பத்தி தவறானது கேட்கிறாங்க. இப்ப ராஜாராம் மோகன் ராய் 1828 கல்கத்தாவில் பிரம்ம சமாஜம் தோற்றுவித்தார். ஆமா, 100% உண்மை. இவர் தோற்றுவித்த பிரம்ம சமாஜம் தோற்றுவித்த அடுத்த வருஷம் தான் சதியை ஒழிச்சிருப்பாங்க. 1828 ஆகஸ்ட் 20 டேட்டோட கூட படிச்சுக்கோங்க, 10th புக்லேயே டேட் இருக்குப்பா. ஓகேங்களா? ஆகஸ்ட் 20. ஓகேங்களா? கல்கத்தாவில தான். இதை வச்சு அடுத்த வருஷம் தான் நம்ம சதியை ஒழிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பிரம்ம சமாஜம் பின் நாட்கள்ல தான் பிளவுபட்டிருக்கும். ஓகேங்களா? பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியா, ஆதி பிரம்ம சமாஜம் சொல்லிட்டு ரெண்டா பிரிவு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்து தாமேனா ராஜாராம் மோகன் ராய ஒரு கிறிஸ்தவ குழந்தையை தத்தெடுத்து கொண்டாருன்னு சொல்றாங்க. எப்ப இது தப்பு. ஓகேங்களா? ஒரு ரிஃபார்ம் பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, தத்தெடுத்து கொண்டாரு, அதெல்லாம் வந்து எங்கேயும் நமக்கு மென்ஷன் ஆகல, தப்பு தான். ஓகேங்களா? அப்ப இதுதான் ஆன்சர். எப்படி ஸ்டேட்மெண்ட் வாச ராஜாராம் மோகன் ராய் வங்காள மொழி முதலாவது வார இதழான சம்பத் கௌமுதி. எஸ், ஆமாதான், வங்காள மொழி தான் இவருடைய தாய்மொழி. இவருக்கு அது இல்லாம பாரசீகம், அரபு, வேற மொழிகளும் தெரியும். வங்காள மொழி தான் முதல் பத்திரிகையை வெளியிட்டிருப்பாரு, சம்பத் கௌமுதி. ஓகேங்களா? இது இல்லாம மிரட்டுல் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பத்திரிகை வெளியிடுவாரு. இது முக்கியம், கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து உருவாக்குன ஒரு 5 வருஷத்துலேயே அவர் 2-3 வருஷம் கழிச்சு லண்டன் போவாரு. லண்டன்ல 833 இங்கிலாந்து பிரிஸ்டோல் அப்படின்ற பிளேஸ்ல அவர் இறந்துருப்பார். ஓகேங்களா? இன்னைக்கு வரைக்கும் நீங்க லண்டன் போனீங்கன்னா லண்டன்ல ராஜாராம் மோகன் ராய்க்கு ஒரு பெரிய சிலை வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆள் தான். ஆப்ஷன் பி தான் தப்பு. ஓகேங்களா? ரைட். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நகரங்களில் பிரம்மஞான சபையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம். ஓகேங்களா? கேபிட்டல் எங்க இருக்குது பிரம்மஞான சபை? ஃபர்ஸ்ட் பிரம்மஞான சபை எங்க உருவாக்கப்பட்டது? 1875 USA, அமெரிக்கால நியூயார்க். ஃபர்ஸ்ட் நியூயார்க் தான் ஹெட் குவார்டர்ஸா இருந்தது. ஓகேங்களா? மேடம் பிளவாட்ஸ்கி, ஓகேங்களா, அவங்களும் HP பிளவாட்ஸ்கியும் அவங்க 2 பேரும் தான் உருவாக்கி இருப்பாங்க இந்த பிரம்மஞான சபை, தியோசோபிக்கல் சொசைட்டி. பின் நாட்கள்ல அவர் இறந்து போயிருவார். ஓகேங்களா? HS Olcott, madam Blavatsky, இன்னொருத்தர் பேரு HS Olcott, இவர் 2 பேரும் உருவாக்கி இருப்பாங்க. அவர் இறந்து போயிருவாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்து லொகேஷன் பார்ப்பாங்க. லொகேஷன் பார்த்து 1882, அதை கவனிச்சுக்கோ, உங்க 10th புக்ல 1886ன்னு இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் புது புக்ல எப்படி இருக்குன்னு தெரியல, பாத்துக்கோ. 10th புக்ல 1886 இருக்குது. ஆனா 11th book பாருங்க 1882 தான் இருக்கும். லாஜிக் படி இதுதான் கரெக்ட். சரியா? இதை பார்க்காதீங்க. ஓகேங்களா? 82ல இதோட ஹெட் குவார்டர்ஸை சென்னை அடையாருக்கு மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் 93ல நம்ம அம்மா வந்திருப்பாங்க. யாரு? நம்ம அயர்லாந்து அம்மா அன்னி பெசன்ட் வந்திருப்பாங்க. அந்த அம்மா தலைமை எடுத்துக்குவாங்க. அவ்வளவுதான். ஓகேங்களா? ஓகே, எங்க மாத்திருக்காங்க, எந்த வருஷம், ஃபர்ஸ்ட் எங்க இருந்தது, யார் உருவாக்குனா, அதுக்கப்புறம் யார் தலைமை, இவ்வளவுதான் பார்க்க போறீங்க. ஓகேங்களா? பிரம்மஞான சபை. ஓகே, அடுத்து புக்ஸ், புக்ஸோடைய ஆத்தர் அருமையா மேட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? அதை கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஃபேமஸான புக்கு தான். 2 புக்கு ஃபேமஸான, 2 புக்கும் மேபி நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒன்னு விசாக தத்தர், இது எழுதிய கொஞ்சம் மாத்தி இருக்குது. இது வந்து ஆத்தர் பேரு, இவர் எழுதிய புத்தகம் முத்துராட்சசம். ஓகேங்களா? அடுத்து காமந்தர். ஓகேங்களா? இவர் எழுதிய புத்தகம் நிதிசாரம். ஓகேங்களா? இந்த ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மீதி ரெண்டும் இதை வச்சே போட்டோம்னா ஆன்சர் பண்ணலாம். 3 1 பாருங்க, ஆப்ஷன் போட்டுடலாம். ஓகே, 3 1 4 2. ஓகேங்களா? அசங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து எழுதிய புத்தகம் வந்து பூமி சாஸ்திரம். ஓகேங்களா? பூமி சாஸ்திரம், பூமி சாஸ்திரம். வாஸ்தயனர் எழுதிய புத்தகம் வந்து நியாய பாஷ்யம். ஓகேங்களா? நியாய பாஷ்யம். ஓகேங்களா? புக்ஸ் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு காளிதாசர் எழுதிய புத்தகம் நிறைய இருக்கும்ல. மாளவிகாக்னி மித்திரம், சாகுந்தலம், விக்ரம் ஊர்வசியம் காளிதாசர் எழுதியது. அமரசிம்மர் எழுதிய புத்தகம் அமர கோஷம். ஓகேங்களா? ஆரிய பட்டியம், அப்புறம் வந்து சூரிய சித்தாந்தம், இந்த ரெண்டும் எழுதியது வந்து ஆரியபட்டர். ஓகேங்களா? இங்கேயும் ஒரு 7 பேர் இருப்பாங்க, 7-8 பேர் இருப்பாங்க ஆத்தர்ஸ். ஓகேங்களா? சமண ராமாயணத்தை எழுதியது, அந்த மாதிரி ஒரு 7 ஆத்தர்ஸ் இருப்பாங்கப்பா. ஃபேமஸ் ஆனது ஒரு 3-4 பேர் தான். 7 பேருடைய மொத்தம் இருக்கும். அதை அவங்க எழுதிய புக்ஸை பார்த்து வச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரைட், பார்த்துக்கோங்க. வித்தியாசமான கொஸ்டின் தான், புதிய புதிய கேள்விகள் தான். சிவாஜியுடன் தொடர்புடைய ஊர், ஊருன்னு சொல்லலாம், அப்படின்னா கோட்டைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? எப்படின்னாலும் சொல்லலாம். நான் ஆப்ஷனுக்காக ஊருன்னு சொன்னேன். ஓகேங்களா? சிவாஜி, சிவாஜினா யாரு? நடிகர் திலகம் சிவாஜியா? கிடையாது, சத்ரபதி சிவாஜி. சப்ஜெக்ட் கூட வந்துடணும். சரியா? அப்ப சிவாஜியோட தொடர்புடையதுன்னா சிவாஜி சம்பந்தமா என்ன கோட்டை தான் படிச்சிருக்கோம், என்ன ஊர் தான் படிச்சிருக்கோம்? உடன்படிக்கை போட்டாங்க, புரந்தர் உடன்படிக்கை படிச்சிருப்பீங்க, அது ஒரு கோட்டை தான். அவர் முடிசூட்டி கொண்டார் இருக்கா? ராய்கர் கோட்டை ஆப்ஷன் இருக்கா பாருங்க. இல்ல, அப்போ ஒண்ணும் செய்ய முடியாது. ஓகே, இப்போ பெஸ்ட் ஹம்பி ஏற்காடு எலிமினேட் பண்ணி போட்டுறலாம். சிவனேரி தான். ஓகேங்களா? சி இது சிவனேரி. ஓகேங்களா? சிவனேரி கோட்டை. ஏன் சிவனேரி கோட்டை தொடர்புடையது? 1627ல சிவனேரி கோட்டையில தான் இவர் பிறந்தார். இவர் பிறந்த ஊரு தான் சிவனேரி. ஓகேங்களா? பிறந்துட்டு இறந்து போனது 1680. நம்ம ராய்கர் கோட்டையில் முடிசூட்டி கொள்வார். அதுக்கப்புறம் வந்து சத்ரபதியாக 1674ல முடிசூட்டி கொள்வார். ஓகேங்களா? புரந்தர் கோட்டையில வச்சு ஒப்பந்தம் போடுவாங்க. மேற்படி சிவாஜியோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரை பார்க்கணும். அது அடுத்த ஒரு கொஸ்டின் வருது, அதை பார்க்கலாம். சரியா? சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர். இப்போ எந்த மன்னருடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்பா படிக்க மாட்டோம், ஆனா சிவாஜிக்கு மட்டும் படிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப சிவாஜியோடைய ஆன்மீக குரு யார்? ஓகேங்களா? அதான் கேள்வி. இப்ப சிவாஜியோடைய அம்மா பேரு, அப்பா பேரு, பையன் பேரு, பேரன் பேரு, எல்லா பேரும் கேட்கறாங்க, படிச்சுதான் ஆகணும். சிவாஜியின் தந்தை பெயர் ஷாஜி போன்ஸ்லே. சிவாஜியின் குரு பெயர் ஓகேங்களா தாதாஜி கொண்டதேவ். ஓகேங்களா? புரியுதா? வித்தியாசமா இருக்கும் பேர் எல்லாமே. ஓகேங்களா? அது குரு, இது ஆன்மீக குரு. அவரை குருன்னு சொல்லலாம், ஆசிரியர்னு சொல்லலாம், பாதுகாவலர் எப்படின்னாலும் சொல்லலாம். சரியா? யார? நம்ம தாதாஜி கொண்டதேவன். அடுத்து சிவாஜியின் அம்மா பெயர் ஜீஜாபாய். சிவாஜிக்கு 2 பசங்க, ஒருத்தன் பேரு சாம்பாஜி, இன்னொருத்தன் பேரு ராஜாராம். ஓகேங்களா? சாம்பாஜியோடைய பையன் பேர் தான் சாகு, அதாவது சிவாஜியின் பேரன் பெயர் ஷாகு. ஓகேங்களா? ரைட். ஓகே, இப்போ நம்ம ஆன்மீக குரு. இப்போ ஆன்மீக குரு இவருடைய பரிந்துரை அடிப்படையில் தான் இவர் இந்த ஹிந்து கலாச்சாரத்தெல்லாம் ரொம்ப பின்பற்றுவார் சிவாஜி. ஓகேங்களா? அவருடைய நீங்க இமேஜ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படின்னால அவர் ஹிந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்திருப்பார். ஓகேங்களா? இப்போ அவருடைய ஆன்மீக குரு யாருன்னு கேட்பாங்க, துறவி ராம்தாஸ். ஓகேங்களா? துறவி ராம்தாஸ் தான் அவருடைய ஆன்மீக குரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் பொழுது காங்கிரஸ் ரேடியோவை தொடங்கியவர் யார்? ஓகேங்களா? காங்கிரஸ் ரேடியோ, ஜஸ்ட் ரேடியோ எப்படி கேட்டாலும் சரிதான். ஓகேங்களா? அதுவும் பாருங்க, சென்டென்ஸோட இருக்கிறாங்க, வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது. இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமா நடந்த போராட்டத்துல இது ஒண்ணு. சும்மா சில போராட்டம்லாம் நார்மலா நடந்தது, ஒத்துழையாமை இயக்கம்லாம் பெருசுதான், தப்பு சொல்லல, ஆனா தீவிரம் இல்லை. ஓகேங்களா? வெள்ளையனே வெளியேறு போராட்டம் தான் படும் பயங்கர தீவிரமா நடந்தது. ஓகேங்களா? இந்த டைம் எல்லாம் பத்திரிகைகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட கண்ட்ரோல். அப்படி இருக்கிறதுனால ஒரு அம்மா இருந்தது, உஷா மேத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, ஒரு 20-22 வயது ஒரு அம்மா தான். அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? நம்மளுடைய தகவல்களை எல்லா விடுதலை போராட்ட வீரர்களுக்கும் கொண்டு செல்வதற்காக ஒரு மறைமுகமா பிரிட்டிஷ்காரங்களுக்கு தெரியவே கூடாது என்பதற்காக வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் பொழுது காங்கிரஸ் ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணா ஆசஃப் அலி, ஓகேங்களா, இவங்கதான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோ வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம உஷா மேத்தா இவங்களும் வருவாங்க. ஆனா இவங்களும் ரொம்ப முக்கியம், ரெண்டு பேரும். ஓகே, அருணா ஆசஃப் அலியும் உஷா மேத்தா ரெண்டு பேரும் முக்கியம். இப்போ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு 77 நாள் என்னமோ தான், ரொம்ப நாள் கிடையாது. புக்கில் வேற சோர்ஸ்ல 3 மாசம் சொல்லியிருப்பாங்க. இப்போ தோராயமா 3 மாசம் இந்த ரேடியோ இயங்கும். பெரும் பெரும் தலைவர்கள் தான் இந்த ஸ்பீச் கொடுப்பாங்க. மகாராஷ்டிரால தான் இது இயங்கிட்டு இருந்தது. ஒவ்வொரு நாளும் இதோடைய லொக்கேஷனை மாத்திக்கிட்டே இருப்பாங்க, பிரிட்டிஷ்கார இதை ட்ரேஸ் பண்ணிடக்கூடாதுக்காக. ஓகேங்களா? ரைட்டா? அப்போ வெள்ளையனே வெளியேறு 42, அருணா ஆசஃப் அலி, உஷா மேத்தா ரெண்டு பேருடைய பேரு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க ரேடியோன்னு வந்தாலே. பகத்சிங் யாரோட சேர்ந்து 1929ஆம் ஆண்டு மத்திய சட்டப்பேரவையில் புகை குண்டு வீசினார்? பாம், அவ்வளவுதான், புகை குண்டு தான். ஓகேங்களா? பாம்பை தூக்கி போடுறாரு. ஓகே, எங்க சட்டமன்றத்துல, மத்திய சட்டப்பேரவையில. ஓகேங்களா? எந்த வருஷம்? 1929. பகத்சிங் கூட ஒருத்தர். ஓகேங்களா? யாருன்னு சொல்லிடுறேன், அப்புறம் கதை சொல்றேன். ஓகேங்களா? PK Dutt. ஓகேங்களா? இப்ப எதுக்காக நான் பகத்சிங்குக்கு ரொம்ப நாளே ஜாலியன் வாலாபாக் நடந்ததுல இருந்தே பழி வாங்கணும்னு எண்ணம், தீவிரவாத கும்பலோட சேர்ந்தாரு. அப்புறம் நம்ம லாலா லஜ்பத் ராயை வந்து கொன்னுட்டாங்க நம்ம 28ல. அதை கொன்னதுக்கு பழி வாங்கணும் ஒரு மோட்டிவ் இருந்தது. அதை தாண்டி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க இந்த டைம் தான். ஓகேங்களா? அது என்ன முக்கியமான சட்டம்னா 1929ல பப்ளிக் சேஃப்டி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மக்கள் பாதுகாப்பு மசோதான்னு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காகவே இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, யாரையும் கொல்லணும்னு இன்டென்ஷன் கிடையாது இந்த பாம்பு போட்டது. ஓகேங்களா?
எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு புகை குண்டை போட்டிருப்பாங்க பகத்சிங்கும் BK தத்தும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம லாலா லஜபதி ராயை கொன்ன ஆளை போயிட்டு கொல்லணுங்கிறதுக்காக சாண்டர்ஸ் அது மாத்தி மாத்தி கொன்றுவாங்க, அடையாளம் தெரியாம. அது ஒரு பெரிய கதை, கிளாஸ்ல பாக்குறாரு. ஓகேங்களா? அப்படி கொண்டதுனால அதுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க, லாகூர் சதி வழக்கு. அந்த சதி வழக்குல பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் எல்லாரையும் தூக்கி அரெஸ்ட் பண்ணி தூக்கி ஜெயில போடுவாங்க. ஜெயில போட்டு இறுதியா பகத்சிங்க மார்ச் 23 1931 என்ன பண்ணுவாங்கன்னா தூக்குல போடுவாங்க. தூக்குல போடும் போது கூட பகத்சிங் என்ன பேசுறாரு? இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? புரட்சி ஓங்குகன்னு அர்த்தம் அதுக்கு. ஓகேங்களா? இப்போ பகத்சிங் உண்மையான ஒரு மனிதர் தான். ஓகேங்களா? நல்ல ஒரு தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருந்தாரு. இதெல்லாமே இதே மாதிரி வேற என்னன்னா சிட்டகாங் ஆர்மரி ஆயுத கிடங்கு கொள்ளைன்னு ஒண்ணு வரும். அது வந்து சூரியசன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இயர் ABCD வரணும் இது. சரியா? உப்பு சத்தியாகிரகம், காந்தி இர்வின் ஒப்பந்தம், எது தப்பா இருக்குதானே இருக்கிறாங்க. ஆமா தப்பா இருக்கு. உப்பு சத்தியாகிரகம் 1930. ஆமா, சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி காந்தி நடத்திருப்பாரு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 31 கரெக்ட். பூனா ஒப்பந்தம் 31 கிடையாது, 32. காந்தி இர்வின் ஒப்பந்தம் போட்ட அடுத்த வருஷம் தான் பூனா ஒப்பந்தம். வெள்ளையனே வெளியேறு 42 இப்பதான் சொன்னேன். சரியா? ரைட். அப்போ பூனா ஒப்பந்தம் வந்து 32. ஏன் பூனா ஒப்பந்தம் 32? என்ன கதைக்காக? இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுத்திருப்பாங்க ராம்சே மெக்டொனால்டு. அதனால காந்தி உண்ணாவிரதம் இருப்பாரு சிறைக்குள்ளேயே, எரவாடா சிறையில. அப்போ அம்பேத்கர் போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையில் போடப்பட்டதான் பூனா ஒப்பந்தம். நம்ம ஊர் ரெட்டமலை சீனிவாசன்லாம் கூட இருந்திருப்பாங்க. அப்போ வந்து சைன் பண்ணுவாங்க. ஓகே, பூனா ஒப்பந்தம் 1932 முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் தப்பா இருக்கு, அது மட்டும் தான். ஓகேங்களா? அடுத்து 1940. சரியா? இங்கிலீஷ்ல 30ன்னு இருக்கு, 40. ஓகே, 1940 அக்டோபர் 17 தனிநபர் சத்தியாகிரகம் யாரால் தொடங்கப்பட்டது? இதுதான் கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகேங்களா? இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரால் தொடங்கலாம்? சத்தியாகிரகம் டக்குன்னு காந்தி அப்படின்னு போட்டக்கூடாது, ஆப்ஷன் ஏழை வச்சிருக்கோம், தப்பு. யாரு? ஆச்சாரியா வினோபாவே. இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் தொடங்கியது. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலா தொடங்கியவர் யாருன்னா இவர் தான். ஒரு பாயிண்ட். ஓகே, ரெண்டாவது தொடங்கியவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? நேரு. ரெண்டு கேள்வி முக்கியம். ஓகேங்களா? எதுக்காக தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே 1940ல நல்லா கவனிக்கலாம், இது ஆரம்பிச்சது அக்டோபர், அக்டோபருக்கு முந்தின மாசம் செப்டம்பர், செப்டம்பருக்கு முந்தின மாசம் ஆகஸ்ட். அப்ப ஆகஸ்ட் மாசம் ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொண்டு வந்திருப்பாங்க. அதுல வந்து டொமினியன் அந்தஸ்து கொடுக்க மாட்டாங்க. என்ன அந்த டைம்ல யார் அதை கொடுத்துருப்பாங்கன்னா லின்லித்கோ பிரபு.
லின்லித்கோ அவர் தான் இதை கொடுப்பார். ஓகேங்களா? கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவார், டொமினியன் அந்தஸ்து. இதை எதிர்த்து காந்தி எல்லாரும் தூண்டுதலால தனிநபர் சத்தியாகிரகம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆச்சாரிய வினோபா ஸ்டார்ட் பண்ணுவார். ஓகேங்களா? ரைட். எதுக்காக ஒவ்வொரு போராட்டங்களும் தெரிஞ்சுக்கணும். சவுத் அப்படிங்கிற வரிய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விதிச்சது யார்? ஓகேங்களா? ரெண்டு வரி முக்கியம். சவுத்து, இன்னொன்னு சர்தேஷ் முக். ஓகேங்களா? ரெண்டு வரி முக்கியம். சவுத்து, இன்னொன்னு சர்தேஷ் முக்கு அல்லது முக்கி. ஓகே, இந்த ரெண்டு வரியும் மராட்டியர்கள் உருவாக்கி போட்டது, சிவாஜி டைம்ல போட்டது. சவுத்து என்பது 4ல் 1 பங்கு வரி, சர்தேஷ் முக்கி என்பது 10ல் 1 பங்கு வரி. சரியா? ரெண்டு வரியும் பார்த்துக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு ராஜ்யத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான வரி வரும். அடுத்து டேஸ் தொண்டை மண்டலத்தை தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார் அப்படிங்கிறாங்க. தொண்டை மண்டலம் இப்ப நம்ம ஊர்ல மூவேந்தர்கள் ரூல் பண்ணாங்க, சேர சோழ பாண்டியர்கள். அவங்க இல்லாம ஒரு பகுதியை யார் ரூல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டை மண்டலத்தை பல்லவர்கள் ரூல் பண்ணாங்க. ஓகேங்களா? யார் ரூல் பண்ணா? பல்லவர்கள். அதான் தமிழ்நாடு மேப் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய தொண்டை மாதிரி இருக்கும் தலைப்பகுதி. ஓகேங்களா? அந்த பகுதியை ரூல் பண்ணது காஞ்சிபுரம் தலைமையாக வைத்து பல்லவர்கள். பல்லவ வம்சத்தை தோற்றுவித்ததெல்லாம் கேட்பாங்க. சிம்ம விஷ்ணு. பல்லவ வம்சத்தின் கடைசி மன்னன் கேட்பாங்க அப்ரஜித்தன். ஃபேமஸான மன்னன் மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், அதை பத்திலாம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? கொஸ்டின் வரும், அப்புறம் பார்த்துக்கலாம் அடுத்தடுத்த எஸ்ஐ அல்டிமேட். சரியா? போய் தொண்டை மண்டலம் அப்படின்னா அதே மாதிரி சேரநாடு வேலமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு என்ன உடைத்து கேட்பாங்க. ஓகேங்களா? தொண்டை நாடு என்ன உடைத்து அப்படின்னு கேட்டா தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்து அர்த்தம். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாம். அடுத்து கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர்? வாதாபி கொண்டான், அது என்ன? இந்த மாதிரி நிறைய கொண்டான் வரும். மதுரை கொண்டான், வாதாபி கொண்டான், கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான். பாருங்க எத்தனை கொண்டான் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? கொல்லம் கொண்டான் கூட இருக்குது, முகப்பு கூட வராது. கொல்லம் கொண்டான் பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப கொண்டான்னாலே அந்த ஊரை கைப்பற்றினான்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப வாதாபி ஊர், வாதாபி ஊர் யாருடையது? சாளுக்கியருடையது. யாருடையது? சாளுக்கியருடையது. அதுலயும் குறிப்பிட்டு இந்த டைம்ல யார் ரூல் பண்ணான்னா சாளுக்கியர்ல புலிகேசி ரூல் பண்ணார். இரண்டாம் புலிகேசி ரூல் பண்ணிட்டு இருப்பார். அந்த இரண்டாம் புலிகேசிய போய் அவ சொந்த ஊர்லயே போய் அடிச்சு கொன்னான். யாரு? நம்ம மகேந்திரவர்ம பல்லவனுடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? கொன்னதுனால அவனுக்கு வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டப்பெயர் கொடுத்திருப்பாங்க. சரியா? ரைட். இவனும் பல்லவ வம்சத்தை சேர்ந்தவன் தான். அடுத்து பாமினி அரசினை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? பாமினி அரசினை தோற்றுவித்தவர் யாரு கேட்கிறது? ரொம்ப பேசிக்கான டேட்டா. அலாவுதீன் ஹசன் பகமன் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 1347ல பாமினி அரசு தோற்றுவித்திருப்பாங்க. இவருக்கு வேறு நிறைய பேர் இருக்குது. அதான் அலாவுதீன் ஹசன் பகமன் ஷான்னு சொல்லுவாங்க, அல்லது ஹசன் கங்கு.
ஹசன், கங்கு, அப்படி இல்லைன்னா சாஃபர் கான், 3 பேர் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அல்லது 3 பேர் சாஃபர் கான். ஓகேங்களா? 47 உருவாக்கியிருப்பாங்க. முகமது பின் துக்ளக் ஆட்சி காலத்துல இதை உருவாக்குவாங்க. முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சி காலத்துல உருவாக்குவாங்க. சரியா? ரைட். அடுத்து Harappa was the first visited by dash in 1826 CAD. ஓகேங்களா? அது மொத்த ஹரப்பாங்கிறது வந்து நம்ம சிந்து நாகரிகம். அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஊர்ல போய் ஆராய்ச்சி பண்ணது யாருன்னு கேட்பாங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சாண்டர் சாரி சார்லஸ் மேசன். ஓகேங்களா? சார்லஸ் மேசன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போவார். அதுக்கப்புறம் போனவங்க தான் அலெக்சாண்டர் பிரன்ஸ், அம்ரி. கடைசியா ஒருத்தர் போய் தான் மொத்த ஐவிசியை ஃபேமஸ் பண்ணி விட்டார். ஸோ ஜான் மார்ஷல் கொண்டாடப்பட வேண்டிய மனுஷன். ஓகேங்களா? இவரால் தான் சிந்து நாகரிகம் உலகத்துக்கு தெரிய வந்தது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போனதுன்னா சார்லஸ் மேசன் தான். இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர். ஓகேங்களா? இப்போ முதல் சொன்னோன்னா வாஸ்கோடகாமா அப்படின்னு போட்டுருவீங்க. ஆனால் வாஸ்கோடகாமா ஆப்ஷன் இல்லை. ஓகேங்களா? அப்போ நான் சொல்லியிருக்கேன் கிளாஸ் நடத்தும் போது மொத்தமா 3 பேர், சரி 4 பேர் வந்து போர்ச்சுகீஸ் சார்பாக படிக்கணும். Vasco da Gama, Francis de Almeida, Alfonso de Albuquerque, Nuno de Cunha. ஓகேங்களா? இதுல அல்போன்சா பிரான்சிஸ் டி அல்மெய்டா அவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் ஆளுநரா இருப்பார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவர்னரா வந்து போர்ச்சுகீசிய சார்பாகனா பிரான்சிஸ் டி அல்மெய்டா தான். ஓகேங்களா? ரைட். போர்ச்சுகீசியர்கள்ல வாஸ்கோடகாமா தான் ஃபர்ஸ்ட் வந்திருப்பார். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவுக்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளில் கடைசி ஐரோப்பிய நாடு எது கேட்கிறாங்க. எல்லாருமே வந்திருப்பாங்க ஆப்ஷன்ல. ஆங்கிலேயம் வந்திருப்பான், டேனியல், டச்சுக்காரன், பிரெஞ்சுக்காரன். ஃபர்ஸ்ட் வந்தது போர்ச்சுகீசியன். ஓகேங்களா? இதை சுவிட்சர்லாந்துல இருந்து கூட வந்திருப்பான். ஓகேங்களா? ஆனா கடைசியா வந்தது யாரு கேட்கறாங்க. கடைசியா வந்ததுன்னா நம்ம பிரெஞ்சுக்காரங்க தான். 1660களுக்கு மேலதான் வருவான். ஓகேங்களா? பிரெஞ்சுக்காரங்க தான் வருவாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்துதான் அவங்க பாண்டிச்சேரி, அவங்களுக்கும் நம்ம பிரிட்டிஷ்காரர்களுக்கு இடையே நிறைய போட்டி உருவாகி சண்டை ஏற்படும். ஓகேங்களா? கடைசியா வந்தவர்கள். முடிஞ்சதா? ரைட். கடைசி கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின். நீங்க தான் இந்த கொஸ்டின் கமெண்ட் பண்ணணும். சரியா? ரைட். லாஸ்ட் கொஸ்டின் கமெண்ட் பண்ணிருங்க. கடைசி ஒரு 5 கேள்வி கேட்கிறேன், அந்த 5 கேள்விக்கும் கமெண்ட் பண்ணிருங்க. முதல் கேள்வி நடத்துறதுல தான் கேள்வி கேட்பேன். ஓகேங்களா? முதல் கேள்வி வந்து சிவாஜி எந்த கோட்டையில் முடிசூட்டி கொண்டார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, சையது வம்சத்துடைய முதல் மன்னர் யார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டினே சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், காமந்தர் எழுதிய புத்தகம் என்ன புத்தகம்? ஒரு கொஸ்டினே வந்தது. காமந்தர் எழுதிய புத்தகம் என்ன புத்தகம்? கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், நம்ம தனிநபர் சத்தியாகிரகம் எதற்காக கொண்டு வந்தாங்க, எதற்காக அந்த போராட்டம் தொடங்குனாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராயோடைய தாய்மொழி என்ன மொழிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு வந்து சந்திக்கலாம். Thank you.